நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:42. I love Muhammad என்று கூறிய முஸ்லிம்கள் மீது INDIA ஏன் வழக்கு தொடர்கிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான விஷயம். இந்தியாவில் இவ்வாறான போராட்டங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீது என்ன குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்பது தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வார்த்தை I love Muhammad மீதான ஆரம்ப கட்ட நடவடிக்கை பரந்த போராட்டங்களுக்கு இந்த சொல்லை தாங்கி பிடித்த பதாதைகளை கொண்ட போராட்டம் மீது ஆரம்ப கட்ட விஷயம் என்னென்னா பரந்த போராட்டங்களுக்கு இது வழிவகுத்திருக்கிறது. அதாவது இந்தியாவில் கடந்த ஒரு மாதமாக இந்திய காவல்துறை பல இடங்கள்ல சந்தைகள், வீடுகள்ல சோதனை நடத்தி பிஜேபி இந்து தேசியவாத கட்சிகளால் நிர்வகிக்கப்படுகின்ற மாநிலங்களில் முஸ்லிம் ஆண்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறது. அவர்களின் வீடுகளை புல்டோசர்களால் இடிக்கிறது. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற குற்றத்தின் தோற்றம் என்ன? சுவரொட்டிகள், டி-ஷர்ட்டுகள் அல்லது சமூக ஊடகங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறிப்பிடும் நான் முஹம்மதுவை நேசிக்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், I love Muhammad என்று எழுதுவது, இந்த வார்த்தை பொது ஒழுங்கை அச்சுறுத்துவதாக போலீஸ்காரர்கள் சொல்கின்றார்கள். இதுவரைக்கும் 2500க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் மீது குறைந்தது 22 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இது பிஜேபி நிர்வகிக்கும் மாநிலங்கள்ல தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. தொடர்ச்சியாக லாப நோக்கற்ற சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சங்கங்கள் தெரிவிக்கின்றன, முஸ்லிம்கள் மீது தொடர்ச்சியாக பிஜேபி அழுத்தங்களை கொடுத்து வருகிறது, அவர்கள் போராட்டங்களை முடக்குகிறது, அவர்கள் மீது தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்று APCR தெரிவித்திருக்கிறது. இந்த விஷயம் என்ன நடக்குது, எப்படி இது ஆரம்பித்தது என்றதான் இப்ப ஒரு முக்கியமான பார்வையாக இருக்கிறது. இந்தியாவில I love Muhammad என்று சொல்வது சட்டவிரோதமா என்று கேட்டால் இல்லை, எவரும் சொல்லலாம். செப்டம்பர் 4ஆம் தேதி வட இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் நகரில் வசிக்கின்ற முஸ்லிம்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மீலாதுன் நபியை கொண்டாடி கொண்டிருந்த பொழுது ஒரு பகுதியினர் நான் முஹம்மதுவை நேசிக்கிறேன், I love Muhammad என்று எழுதப்பட்ட ஒரு ஒளிரும் டிஜிட்டல் போர்ட்டை வைத்தார்கள்.
ஆனால் இதை பற்றி சொல்லும் பொழுது ஆய்வாளர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம், I love New York என்ற பலகையை போலதான் அது இருந்தது, டிஜிட்டல் போர்ட்டை போல இருந்தது. சில உள்ளூர் இந்துக்கள் இதை எதிர்த்தார்கள். ஆரம்பத்துல உத்தரப்பிரதேசத்தின் சட்டங்கள் பொது மத கொண்டாட்டங்களில் புதிய விஷயங்களை சேர்க்க தடை செய்யும் சட்டங்கள் இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் என்கின்ற ஒரு சாமியார் தான் முதலமைச்சராக இருக்கிறார். அவர்தான் அடுத்த பிரதமராக வருவார் என்று ஆருடம் கூறப்படுகிறது. RSS என்ன நிலைமை எடுக்க போகிறது என்று தெரியவில்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இது பேர் அடுத்த பிரதமராக வந்தா இந்த சாமியார் நான் பிஜேபியை விட மிக பிஜேபி தான் அவர், ஆனால் தற்பொழுது இருக்கின்ற மோடியை விட அதிகமாக முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுப்பார் என்றுதான் நம்பப்படுகிறது, தெரியவில்லை. சரி, இந்த டிஜிட்டல் போர்டு பாரம்பரிய விழாக்களுக்கு ஒரு புதிய அறிமுகமாக இருக்கிறது என்று போலீசார் புகார் சொன்னார்கள். இப்ப கான்பூரினுடைய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 20% பேர் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். கான்பூருக்கு நான் போயிருக்கிறேன், அங்க வந்து அதிகமான மக்கள் அங்கே முஸ்லிம்கள் 20% பேர் இருக்கிறார்கள். அடர்த்தியா இருக்கும் பஜார் முழுக்க முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள். இருப்பினும் இந்த டிஜிட்டல் போர்ட்டை வைத்தார்கள், I love Muhammad என்ற போர்ட்டை வைத்தார்கள் என்கின்ற புகார்களின் அடிப்படையில் ஆரம்பத்துல கிட்டத்தட்ட 2 டசன் பேருக்கு மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளின் கீழே போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். என்னென்றாலும் செய்யலாம் தானே, மதத்தின் அடிப்படையில் பகைமையை ஊக்குவித்தல். குற்றம் சாட்டப்பட்ட நபர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் அந்த சட்டத்துல. கான்பூர் சம்பவம் முஸ்லிம் அரசியல் தலைவர்களிடமிருந்து பரவலான விமர்சனங்களை பெற்றது. மேலும் காவல்துறை நடவடிக்கைக்கு எதிரான போராட்டங்கள் தென்னிந்தியா முழுவதும் பரவியது. தெலுங்கானா, மற்றது மேற்கில குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா, வடக்கில உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பிற மாநிலங்களுக்கும் I love Muhammad என்கின்ற இந்த போராட்டம் பரவியது. சமூக ஊடகங்கள்ல இந்த I love முஹம்மதை வைக்க துவங்கினார்கள், டிஷர்ட்டுகள் போட துவங்கினார்கள். இந்த விளம்பர பலகைகள், எழுத்துகள் நாடு முழுவதிலும் வைத்தார்கள் முஸ்லிம்கள். இது ஒரு போராட்டமாகவே வெடித்துவிட்டது. கான்பூரில் கிட்டத்தட்ட 270 கிலோமீட்டர் தொலைவில் உத்தரப்பிரதேசத்தின் பரேலியில் கான்பூர் கைதிகளுக்கு எதிராக உள்ளூர் இமாம் ஒருவர் ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைத்தார். செப்டம்பர் 26 அன்று காவல்துறையினருடன் ஒரு வன்முறையில இந்த ஆர்ப்பாட்டம் முடிவடைந்தது. காவல்துறையினர் கடும் நடவடிக்கையை எடுத்தார்கள். இமாம் தௌஹீர், அவரது உறவினர்கள் மற்றும் உதவியாளர்கள் என்று 75 பேரை கைது செய்தார்கள்.
அவர்களுக்கு சொந்தமான கட்டிடங்கள் 4 கட்டிடங்கள் உள்ளூர் அதிகாரிகளால் இடிக்கப்பட்டுள்ளன. இந்த புல்டோசர் பாபா என்பதுதான் யோகி ஆதித்யநாத்தினுடைய பட்ட பெயர். அது மட்டுமல்லாது பகிரங்கமாகவே அவர்கள் யோகி ஆதித்யநாத்துக்கு தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் ஏனைய கூட்டங்களிலும் புல்டோசரை வந்து அவர்கள் வந்து பரிசாக கொடுக்கிறார்கள். ஆகவே கிஃப்டாக கொடுக்கிறார்கள். ஆகவே அவர் புல்டோசர் பாபா என்று அழைக்கப்படுகின்றார். அங்க என்னன்னா, ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டா அவரை வீட்டை இடித்து விடுவார்கள். முஸ்லிம்களுடைய லட்சக்கணக்கில் கட்டின வீட்டை இடித்து, அது யாரென்னும் பார்க்க மாட்டார்கள், இடித்து விடுவார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. சமீபத்திய ஆண்டுகள்ல நூற்றுக்கணக்கான முஸ்லிம்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, வீடுகளை இழந்திருக்கின்றார்கள். பெரும்பாலும் அதிகாரிகள் வருவார்கள், எந்த அறிவிப்பும் செய்ய மாட்டார்கள், எந்த நீதிமன்ற உத்தரவும் இல்லை, வந்து இடித்து விட்டு போவார்கள். இந்திய உச்ச நீதிமன்றம் இந்த வீடு இடிப்பு சட்டத்திற்கு புறம்பான தண்டனையாக வீடு இடிப்பு சட்டம் இருக்கு, வீடு இடிப்பு சட்டம் இருக்கு தானே, இது நிறுத்த வேண்டும் என்று இந்திய உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் கேட்கிறார்கள், யோகி ஆதித்யநாத் கேட்கிறார்கள், எந்த ஒரு சொத்தையும் இடிக்கும் முன்பு மாநில அதிகாரிகள் அறிவிப்பு வழங்கணும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, அதையும் கேட்கிறார்கள். இந்த உத்தரவுகள் பின்பற்றப்படுவதில்லை என்று ஆர்வலர்கள் சொல்கின்றார்கள். இதற்கிடையில் நான் முஹம்மதுவை நேசிக்கிறேன், I love Muhammad என்ற வாசகத்தை கொண்ட சமூக ஊடக பதிவுகள் மற்றும் வீடியோக்களுக்காக மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் சிலர் உட்பட பல்வேறு மாநிலங்களில் டசன் கணக்கான முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சட்டவிரோதமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு மத சுதந்திரத்தையும் அதை வெளிப்படுத்தும் உரிமையையும் உறுதி செய்கிறது. பிரிவு 25 ஒவ்வொரு தனிநபரின் மதத்தை பின்பற்றும் சுதந்திரத்தை பாதுகாக்கிறது. வன்முறை அல்லது வெறுப்பை நேரடியாக தூண்டாவிட்டால் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்திற்கான உரிமையை உத்தரவாதம் செய்யும் பிரிவு 19(1) ஏ கீழ் குடிமக்களும் எல்லா குடிமக்களும் பாதுகாக்கப்படுவார்கள். ஒரே ஒரு விஷயம் பாருங்க, இதனுடைய ஒரே ஒரு விஷயம், ஒரு digital board I love Muhammad என்று வச்சக்கு ஒரு மீலாத்து நபி விழாவில வச்சதுல இருந்துதான் இது ஆரம்பமாகி இவ்வளவு பெரிய 2500 பேருக்கு அதிகமானவர்கள் கைது செய்யப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எப்படி பிஜேபி இதை திருப்பி போடுகிறது என்று பாருங்கள். இப்பொழுது I love Muhammad என்ற அடக்குமுறையின் ஒரு பகுதியாக இந்த I love Muhammad என்ற பதாதையை வைத்திருந்தவர்கள் இதன் அடக்குமுறையின் ஒரு பகுதியாக கைது செய்யப்பட்டவர்களின் வழக்குகளில் காவல்துறை பெரும்பாலும் குற்றம் செய்வதை நோக்கமாக கொண்ட பெரிய கூட்டங்களை தடை செய்யும் சட்ட விதிகளின் கீழ்தான் இந்த வழக்கை போடுகிறது. மத பதட்டங்களை தூண்டும் செயல் என்றும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இருப்பினும் சமூக ஊடக பேஸ்புக்ல வந்து யார் யாரெல்லாம் I love Muhammad என்று பொறிக்கப்பட்ட டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு போட்டோ போட்டார்களோ அவர்களுக்கு எதிராகவும் இந்த மத பதட்டங்களை தூண்டும் செயல்களுக்காக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கின்றோம் என்று போலீசார் சொல்கின்றார்கள். இந்த வழக்குகளை கண்காணித்து வருகின்ற லாப நோக்கமற்ற அமைப்பான APCR தேசிய ஒருங்கிணைப்பாளர் நதீம் கான் சொல்லும் பொழுது, சமூக ஊடக வெளிப்பாடுகளுக்காக முஸ்லிம்களை இதே போல் குறிவைத்ததற்காக அல்லது அவர்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு அழித்ததற்காக ஏனைய முந்திய வழக்குகளையும் அவர் போட்டிருக்கிறார். I love Muhammad என்ற சொற்றொடரை மட்டும் குற்றமாக்கும் சட்ட விதிகளை அதிகாரிகள் கவனமாக பயன்படுத்துகின்றார்கள். அதாவது போலீசார் அவர்களிடம் எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் என்ற தோரணையிலும் மத பதட்டத்தை உருவாக்குகின்றவர்கள் என்ற தோரணையிலும் அவர்களை கைது செய்கின்றார்கள். ஆனால் I love Muhammad என்ற வெறும் வெளிப்பாட்டை மட்டும் குற்றமாக்கும் சட்டம் எதுவுமே இல்லை என்பதை அவர்கள் அறிவார்கள் என்று கான் சொல்கின்றார். INDIA முழுவதிலும் தங்களுடைய பாரம்பரிய ஆயுதங்களை ஏந்திய இந்து கடவுள்களின் படங்கள் நீண்ட காலமாக பொதுவானவை என்று கான் குறிப்பிடுகின்றார். ஒவ்வொரு மூலையிலும் அவை இருக்கின்றன. இது முஸ்லிம்களை புண்படுத்தவோ அல்லது அச்சுறுத்தவோ இல்லை. இது போன்ற ஒரு மத விவகாரத்தை அரசாங்கத்தால் குற்றமாக்க முடியாது என்று கான் சொல்கின்றார். 2014ஆம் ஆண்டு புதுடில்லியில் மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து INDIA பல்வேறு சர்வதேச ஜனநாயக குறியீடுகளில் தொடர்ந்து சரிந்து வருகிறது. இரண்டாம், மத சகிப்புத்தன்மை இல்லாமை, முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல்கள், முஸ்லிம்களை நாடு கடத்துதல், முஸ்லிம்களுடைய வாக்குரிமைகளை பறித்தல் என்று பல விஷயங்கள் இருக்கின்றன. மக்களின் கருத்து சுதந்திரம் மற்றும் மத நம்பிக்கைக்கான உரிமையை குற்றமாக்குவது மிகவும் தொந்தரவான ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது என்று அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இந்தியாவின் தலைவர் ஆகர் பட்டேல் தெரிவித்திருக்கின்றார். இப்ப I love Muhammad என்கின்ற அமைதியான மற்றும் எந்த தூண்டுதலும் இல்லாமல் அச்சுறுத்தல் இல்லாத முழக்கங்களுக்காக மக்களை குறிவைப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அல்லது சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் குற்றவியல் கட்டுப்பாடாக இல்லை என்று பட்டேல் அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றார். அரசின் பங்கு என்ன? உரிமைகளை பாதுகாப்பது, காவல்துறை நம்பிக்கை அளிப்பது. ஆனால் இது எதுவுமே முஸ்லிம்களுக்கு இல்லை. 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்திய முஸ்லிம்கள் ஓரங்கட்டப்படுகின்றார்கள், வன்முறை அல்லது சட்டத்தின் கீழ் இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். சமீபத்திய நிகழ்வு இது ஒன்றல்ல, பல இருக்கின்றன. இறைச்சி சாப்பிட்டதுக்காக ஒரு வயோதிபர் அடித்து கொல்ல, இப்படி பல சம்பவங்கள் இருக்கின்றன, கொல்லப்பட்டிருக்கின்றன. கடந்த 11 ஆண்டுகளில் மத சிறுபான்மையினரை குறிவைத்து வெறுப்பு பேச்சு சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. வெறுப்பு பேச்சுக்கான ஆவணப்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் 2023 668 இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு 24 1165 உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 74% அதிகரித்திருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்கள் அல்லது தேர்தல் வரவிருக்கும் இடங்களில் இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கின்றன. சின்ன சின்ன உள்ளூர் இந்து முஸ்லிம் அல்லது ஒரு இந்து ஒரு முஸ்லிம் தகராறுகள் விரைவாக தேசிய பிரச்சனையாக அவர்கள் மாற்றுகிறார்கள் என்று டெல்லியைச் சேர்ந்த ஆய்வாளர் அசீம் அலி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே I love Muhammad மீதான சர்ச்சை வெளிப்படையாகவும் அரசியல் சார்ந்ததும் மத ரீதியானதுமாக மாற்ற அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் முஸ்லிம்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதை கற்பனை செய்வது கடினமாக வருகிறது என்றும் அவர் கூறுகின்றார். முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் நல்ல மனிதர்கள், அவர்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. அரசியல்வாதிகள் மீண்டும் மீண்டும் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். வெறுப்பின் வேகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அவே இப்ப கடந்த முறை தேர்தலில் மோடி சொன்னார், நீங்கள் ராகுல் காந்திக்கு வாக்களித்தால் இந்து பெண்களுடைய தாலியை அறுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார் என்று அவர் பப்ளிக்காக மேடையில பேசினார். அது என்னன்னா, இந்த ஒரு பொது சட்டங்கள் கொண்டு வந்து இந்த காணி உரிமை பிரச்சனைகள் தொடர்பாக சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை ராகுல் காந்தி சொன்னபோது அவர் என்ன சொன்னார், இந்து பெண்களின் தாலி அறுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள். ஆகவே ஒரு இப்ப பீகார்ல தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை முன்வைத்து தான் முஸ்லிம்களை விரட்ட வேண்டும், முஸ்லிம்கள் அதிகரித்துக் கொண்டு போகிறார்கள். இப்ப ஒரு 22% முஸ்லிம்கள் தான் அங்க இருக்கிறார்கள். ஆகவே 80% இந்துக்கள் இந்த முஸ்லிம்களால் அழிந்து போவார்கள் என்று சொல்வது எவ்வளவு பெரிய கற்பனை. மோடி அதைத்தான் பீகார்ல பரப்பி கொண்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் I love Muhammad என்கின்ற பிரச்சனையும் ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.